ஒரு பையன் இருக்கான். போதுமா இல்ல இன்னும் வேற ஏதாவது டீட்டெயில் வேணுமா? என்ன
ஐயோ ராமா போதும் போதும்ன்னு சொல்லுவாங்க அவங்க. அவங்களும் சூப்பரா பேசுவாங்க. இவங்க நம்ம முருகன் ஞாபகம் இருக்கா? சங்கை தென்றல் முருகன் தம்பி ஞாபகம் இருக்கா?
இல்ல சென்ட்ரல் ஞாபகம் இருக்கா? ஆமா ஆமா, கல்யாணம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருந்தாரு அவர் தானே?
எல்லாம் எல்லாம் நம்ம சேனல்ல வந்து ஒரு ஒரு சமயத்துல எல்லாருமே நல்லா பழகுனோம், பேசுனோம். இப்ப அப்படி அப்படியே ஆ அம்மா எவ்வளோ ஞாபகமா
இனிமேட்டு வருவாங்கம்மா, இனிமேட்டு வருவாங்க. நமக்கு பிடிச்ச பீரியத்தோட முடிஞ்சிச்சு, இனிமேட்டு வருவாங்க.
ஃபோன் நம்பர், இமெயில் ஐடி இதெல்லாம் சொல்லல.
போன் ஐடி போன் நம்பரா? இப்படி சொத்துல பாக்குறீங்க நீங்க.
இன்ஸ்டா ஐடி சொல்லு தம்பி. என்னோட
இன்ஸ்டா ஐடி இபு சும்மா பொண்டாட்டி பேர் கல்யாணத்துக்கு கண்டுபிடிச்சிருவாங்களே. சரி போட்டோம். இபு சுமையா 0209 இதான் இன்ஸ்டா ஐடி.
அதுல போடுங்க. நான் என்னோட
ரொம்ப நல்லா விஜே பண்றீங்க. அப்படியா? நிஜமா அது திறமை என்கிட்ட இருக்கா? முதல் தடவை நீங்க தான் சொல்றீங்க. ரொம்ப நன்றி ஜி.
ரொம்ப நாளா
கண்டிப்பா தொடர்ந்து வாங்க ஜி. ஒர்க் எல்லாத்துக்குமே இருக்குதான். அப்பப்போ தலையை எட்டி எட்டி பார்த்து பண்ணினா நல்லா இருக்கும். என்னம்மா
அப்ப வந்துட்டு போறேன்னு சொல்றாங்க. எனக்கு ஞாபகம் இல்ல.
யார் வந்துட்டு போறேன்னு சொன்னா?
நம்ம
இனிமேட்டு வரேன் ஜின்னு சொல்றாங்க, வந்துட்டு போனேன்னு சொல்லல அவரு. இனிமேட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படியா?
கண்டிப்பா இனிமேட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. Yes bro, thank you ji, thank you ji. முதல்ல பாராட்டணும் ஒரே ஆள் நீங்க தான். மேல ஒரு ஐஸ்வர்யா அக்கான்னு ஒருத்தங்க இருக்காங்க. வந்தால இருந்து கழுவி கழுவி ஊத்துறாங்க ஜி. அப்படி என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பச்சை புள்ளன்னு கூட பார்க்காம பாயாசத்துல விஷத்தை கலக்குறாங்க, விஷத்தை.
ஆமல்ல. பாவம் ஈஸ்வரி அந்த புள்ள.
உங்களுக்கு
குளுருதா?
வேர்வையா இருக்கு, வேலை பார்த்துட்டு வந்தாங்க. எனக்கு என்ன தெரியல, அதிகமா நைட்டெல்லாம் இருக்குது.
ஏசி போட்டுமா?
ஏன்க்கா என்னக்கா என்னக்கா வேணும் உனக்கு? குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி வாங்கிட்டு வரட்டா தம்பி?
தம்பி கிட்ட கேளு.
ஊர்ல இருந்து வரும்போது அடுத்த மாசம் வரும் வாங்கிட்டு வரட்டா? உனக்கு கோடாரி தைலம் வாங்கிட்டு வரவா? கூடவே வச்சு ப்ரோ, கூடவே வச்சுக்குங்க. ஆமா, ஏற்கனவே நான் வந்தனாலதான் பல பேர் வரமாட்டேங்கிறாங்க சேனலுக்கு. இதுல நான் கூடவே இருந்தேன்னா சுத்தம், நானும் எங்க அம்மா மட்டும்தான் இருக்கணும். ஏன்க்கா அழுவுற? இதெல்லாம் புஷ்பா பண்ற வேலைக்கா, நீ ஏன்க்கா பண்ற? என்னக்கா ஆச்சு? எனக்கு தெரிஞ்சு அக்கா தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். தூ கலக்கத்துல ஏதோ ஒண்ணு அழுத்துறாங்க. போன் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுக்கு படுத்துங்களா?
அந்த வந்துருச்சுல்ல.
இனிமேட்டு புத்தகமே படிக்க மாட்டேன். இளைய பாரதி புஷ்பாக்கு மேல இருக்கு போலயே.
ஆமா மின்னலு புருஷன் என்ன பண்றாரு? விளக்கமாறு பண்றாரு. பின்னட்டும் பின்னட்டும்.
அது என்ன அடிக்க போறது மாதிரி போகுது, இப்படி போகுது.
என்ன ஜி தலையில அடிச்சுக்கிறீங்க?
பாத்து.
சொல்ல போய் ஏதோ சொல்லட்டணும்.
இது ஏன் கண்ண மூடிக்கிடுது?
முடியல, தலையில அடிச்சுக்கிறேன். ஆகா ஒரு வழியா எங்க அக்கால சிரிக்க வச்சேன். அக்கா இதே மாதிரி சிரிச்சிட்டு இருக்கா.
அப்படின்னா கூட உனக்கு 2 லைக் போட மாட்டேங்கிறாங்க.
வரலையேம்மா, வந்தா நாலு பேர் பார்த்துட்டு இருக்காங்க, ரெண்டு பேர் கமெண்ட் பண்றாங்க, மூணு பேரு. யார் அது நாலாவது ஆள்? யாரு யாரு? மூணு நிலா தான். நாங்க பாருங்க, அங்க பாருங்க, தலையை தொங்க போட்டே போறது.
ஏன்னா அவங்க முகம் தெரிஞ்சிருமா.
பசங்க எப்படி இருக்காங்க? பசங்க எப்படி இருக்காங்கன்னு கேக்குறாங்க.
நல்லா இருக்கிறாங்கம்மா. இந்த போது பாரு என் பின்னாடி நிமிர்ந்தே பக்கத்துல.
உங்களுக்கு பசங்க பொறுமை தானே?
என் பொண்ண கேக்குறாங்கப்பா.
அதாம்மா, அது என்ன சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைங்க தலை நிமிர்ந்து பார்க்காத அளவுக்கு வளர்த்துருக்கீங்க, அடக்கம் உடக்கமா. ஐயால 11 மணிக்கு மேல தான் இருக்கு கச்சேரியே. அடியே ஆத்தா, ஏ நான் உன் ஆத்தாடி, அதனாலதான் அடியே என்ன இல்லைன்னா ஏய் நான் ஹிந்திலேயே போறேன். ஹிந்திலேயே போறீங்களா? அப்ப இது அக்கா இல்ல மாமாவா? அக்கா இல்ல வந்திருக்காரோ? ஹிந்தி ஐடி ஹிந்தி சேனலுக்கு போறதுக்கு வாக்கா என் சேனலுக்கு. அதானா? அதான் அவங்க பின்னாடி போனாங்களே பிரியா, அவங்கதான் ரெண்டாவது பொண்ணு.
இவங்கள தெரியும் நினைக்கிறேன்.
வார்த்தை என்ன கேளுமா, வாய் வலிக்குதுமா. முடியல அத்தா, முடியல.
முடியலையா? சரி. புளுத்துரு.
டயர்ட் ஆயிட்டேன்.
தமிழ் புரியல.
தமிழ் புரியல. दीदी तुम अभी क्यों हिंदी का चैनल देखने के लिए जाता है? हम साथ भी हिंदी, हमारा साथ भी चैनल रखता है। तुमको मजाक करने के लिए चाहिए तो हमारा चैनल लगाओ, उधर आके देख दो। सही है? सही है ना? समझ हो गया? समझ होना।